அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கருமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே 12 மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து 11வது மாதமாக வருது. அந்த மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி 27 சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம 12 ராசிக்கும் பார்ப்போம். சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் உங்களுக்கு என்ன விதமான பலன்களை ஏற்படுத்துன்னு பார்ப்போம். மாசி மாத பலன்கள் பார்க்கும்போது மாசி மாத கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு ராசிநாதனான சூரியன் 7ஆம் வீட்டான கும்பத்துக்கு போய் அங்கேருந்து சனி கூட சேர்ந்து ராசியை பார்க்குறார். இது என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் 7க்கு போயிட்டார், கேந்திரம் ஏறிட்டார். இது ஒரு பெரிய ப்ளஸ் தான். கேந்திரம் ஏறினாலும் ஒரு அசுபர் கூட சேர்ந்துட்டார், 6 கூடியவனோட சேர்ந்துட்டார். ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து அப்படிங்கிறத அங்கே சொல்லுது. 6 கூடிய சனி கூட 7ஆம் ராசி அதிபதி சேர்ந்தது தேவையற்ற வம்பு வழக்கு பஞ்சாயத்துக்களை நீங்களே இழுத்துக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லுது சிம்ம ராசிக்கு. ஸோ அங்கே சனி இருந்து ராசியை பார்க்கறதுனால சனின்றது கெட்ட பெயர், கெட்ட சொல், அவமானம் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்குது. ஆனால் இங்கிட்ட என்ன விஷயம்னா, குரு பார்வையும் ராசிக்கு விழுகிறதுனால கீழே விழுந்தும் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. கீழே விழுந்தது விழுந்தது தான், ஆனால் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டு ராகு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுகமான எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடியது 8ஆம் வீடு. ஸோ இந்த 8ஆம் வீட்டில் ராகு போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான விஷயங்களுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நடக்கும் 8ஆம் வீட்டு ராகு. ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண விதமாக தான் ராசியை குரு பார்க்குறாரு. ஆனால் 8ஆம் வீட்டு ராகு 8ஆம் வீட்டு ராகு தான். நடவடிக்கைகளை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். சிம்மம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியப்படி வாழணும்னு நினைக்கும். ஸோ அதுக்கு எதிரான கிரக நிலைகள் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு போயிட்டுருக்கு. 2ஆம் வீட்டுக்கு கேது, 2 குடையவன் 6ல் வருமானம் சுத்தமாக படுத்துரும். ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பரிகாரங்கள் மூலமாக தான் பார்க்கணும். 2 குடைவன் 6ல் 2ஆம் வீட்டில் கேது அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டம் இந்த மாசி மாத காலகட்டம் சிம்ம ராசிக்கு. சரிங்க, இந்த சிம்ம ராசிக்கு 2 குடைவன் 6லையும் 2ஆம் வீட்டுக்கு கேதும் இந்த ஒரு விஷயத்தை சொல்லுது. அடுத்து 4ஆம் வீட்டை 3ஆம் வீட்டை குரு பார்க்குறது பெரிய ப்ளஸ் தான் உங்களுக்கு. புதிய முயற்சிகள் நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் லாஸ் ஆகிட்டே இருந்தாலும் தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, முயற்சிகளை நீங்கள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. பணம் இல்லாட்டியும் கூட உடல் உழைப்பாக செலுத்துவீங்க இந்த காலகட்டங்களில், இந்த மாசி மாதத்தில். இது ஒரு பெரிய ப்ளஸ். அடுத்து 4 9 கூடிய செவ்வாய், பாதகாதிபதியான செவ்வாய் எங்கே இருக்காங்கன்னா 6ஆம் வீட்டில். 6ஆம் வீடுன்றது ருணரோக சத்துருஸ்தானம் பேர். அது எதிரி வம்பு வழக்குகள், அதே மாதிரி கடன் நோய் வழக்குன்னு சொல்லக்கூடிய இடம். இதனால் என்னென்னா எதிரிகள் இருந்தால் விலகி போவாங்க, எதிரிகளே இல்லைன்னா புதுசாக எதிரிகள் உருவாகுவாங்க இந்த சிம்ம ராசிக்கு மாசி மாதத்தில். 6ஆம் வீட்டுக்கு செவ்வாய் போகிறது, பாதகாதிபதி 6க்கு போகிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு பக்கம் சிறப்பு தான். ஏன்னா எதிரிகள் ஒரு பக்கம் ஒதுங்கி போவாங்க. எதிரியே இல்லாமல் வாழக்கூடியவங்களுக்கு புதுசாக எதிரிகள் கிரியேட் ஆவாங்க, நீங்களே உருவாக்கிக்குவீங்க. ஸோ அதனால் எதிரிகள் உருவாகாத விதமாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, 6 கூட வேணா 7லேருந்து ராசியை பார்க்குறாரு. இதனால தான் மனசுக்குள்ளே சனின்றது ஒரு அழுக்கு, மனசுக்குள்ளே ஒரு அழுக்கு, ஒரு இருட்டு, ஒரு பயம், ஒரு அழுத்தம், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இது கண்டகச்சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கூட 8ஆம் வீட்டு ராகை பற்றி நம்ம பேசிட்டோம். உங்களுக்கு 3 10 கூடிய சுக்கிரன் 6ஆம் வீட்டில் போகிறது. முயற்சிகள் நீங்கள் எவ்வளோ தான் போட்டாலும் அது அந்த முயற்சிகள் ரொம்ப கடினமான முயற்சிகளை போட வேண்டியது இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் சார்ந்த வகையில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி இருந்துக்கிட்டே இருக்கும். 2 கூடையவன் 6ல் இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். தன வரவு பாதிக்கப்படும். ஆனால் வேலை அதிகம், புதிய வேலைகள் கிடைக்கும். ஸோ அந்த புதிய வேலைகள், புதிய வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த எதிர்கால திட்டங்கள் நோக்கி நீங்கள் வருமானம் நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. உடனே சம்பாதிக்க முடியல அப்படின்றது தெரியுது. ஸோ எதிர்காலத்தில் ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது வந்து உழைப்புக்கான நேரம் சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு. உழைப்புக்கான நேரம் சிம்ம ராசிக்கு. ஸோ உழைப்பை போடுங்க, புதிய முயற்சிகள் எடுங்க, எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கொஞ்சம் லாங் டைம் ஆகும் இந்த கண்டகச்சனி காலகட்டமாக இருக்கிறதுனால. அந்த 2024க்கு மேலே தான் உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக இருக்கும். 2ஆம் வீடு பாதிக்கப்படுது இந்த மாசி மாதத்தில். ஸோ இந்த மாசி மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம், அதே மாதிரி அதிர்ஷ்டமான நிறம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவப்பு நிறம் சிம்மத்துக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சிவப்பு நிறத்தில் கர்ச்சிப்பு வச்சுக்கிறது, சிவப்பு நிற துண்டுகள் பயன்படுத்துறது, ஏதாவது ஒரு விஷயத்தை சிவப்பு நிறத்தில் பயன்படுத்துறது இந்த மாசி மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். சிவப்பு நிறம், சூரியனுடைய நிறம் அந்த ஆரஞ்சு கலர், இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் சிம்மத்துக்கு. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன், அம்பாள், விஷ்ணு, இது மாதிரி பெரிய தெய்வங்களை, முக்கியமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுறது சிம்மத்துக்கு இந்த மாசி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இந்த மாசி மாதம் அப்படின்னாலே எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடுகள் நடக்கும். அது குறிப்பாக உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் நடக்கும். அந்த வழிபாட்டில் கலந்துக்கிறது சிம்மராசிக்கு பெரிய அளவில் இந்த மாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை பாதிப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும்.